T N E A mark list வந்து இன்னைக்கு விட்டுருந்தாங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணலாம், எப்படி பெஸ்ட் காலேஜ் வந்து இப்போவே சூஸ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா வந்து கவுன்சிலிங் டயத்தில் வந்து அந்த ரஷ்ல நம்ம தப்பான காலேஜை சூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அதை நம்ம மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் மாற்றி செலக்ட் பண்ணணும்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணும்போதே நம்ம பெஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது, ஃபஸ்ட்டு சாய்ஸ் கொடுக்கும்போதே நம்ம பெஸ்ட் சாய்ஸஸே டாப்ல இருந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பெஸ்ட் காலேஜும் பெஸ்ட் கோர்ஸும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி சாரி T N E A வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து உங்களோட இமெயில் அட்ரஸும் பாஸ்வேர்டும் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக நீங்கள் போயிட்டு உங்களோட ரேங்க் என்ன, உங்களோட இது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் ரேங்க் அப்படின்னு வந்து வந்திருக்கும். இதுதான் வந்து ஓவரால் ரேங்க். அதாவது நீங்கள் இருக்கிற டோட்டல் இதில் வந்து என்ன ரேங்கில் இருக்கீங்க அப்படின்னா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ரேங்க் வரும். அதுக்கு கீழே இருக்கிறது கம்யூனிட்டி ரேங்க். அதாவது நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டியில் எத்தனை ரேங்கில் இருக்கீங்களோ அது வந்து இது செகண்ட் ஆப்ஷனில் வரும். தேர்டு வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் எத்தனை ரேங்காக இருக்கீங்க அப்படின்னு, அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நீங்கள் எத்தனை ரேங்காக இருக்கீங்க அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதுலேயுமே நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த கம்யூனிட்டியில், அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து என்ன கம்யூனிட்டிலேருந்து எத்தனை ரேங்க் இருக்காங்க அப்படிங்கிறது லாஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறது ரேண்டம் நம்பர். ரேண்டம் நம்பர் நமக்கு பெருசாக தேவைப்படாது. அதுக்கு மேலே இருக்கிறது கட் ஆஃப் நமக்கு ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த கால்குலேட் கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் தான் நம்ம வந்து காலேஜ் செலக்ட் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்ம அப்படியே T N E A வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா வந்து இருங்க நான் ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம சாதாரணமாக T N E A வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி தான் வந்து டேஷ்போர்டு வந்து இருக்கும். ஸோ இதை நம்ம எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த கட் ஆஃப் மார்க்ஸ்ன்னு இருக்குல்ல, இந்த கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த ஒரு டேப்லர் காலம் வந்து வரும். ஸோ இங்கே வந்து I'm not robot கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து உள்ளே போயிடும். ஸோ இது இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்மளோட ரேங்கை வச்சுட்டு நமக்கு வந்து போன வருஷம் என்ன காலேஜ் செலக்ட் ஆயிருக்கு, இந்த வருஷம் நம்ம என்ன காலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எந்தெந்த காலேஜ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத போன வருஷத்தோட மார்க்ஸை வச்சு தான் கம்பேர் பண்ண போகிறோம். இது நம்ம எதை வச்சு வேணாலும் கம்பேர் பண்ணலாம். இப்போ நான் ரேங்க்ஸ் வந்து கொடுக்குறேன். கட் ஆஃப்ஸ் வச்சுமே வந்து கம்பேர் பண்ணலாம். கட் கட் ஆஃப் வச்சு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ரேங்க் வச்சு கம்பேர் பண்ணோம்னா அக்யூரேட்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ரேங்க் கொடுக்குறேன். நான் வந்து இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் கொடுக்குறேன். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ கொடுக்கல. ஏன்னா வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு தான் மேக்ஸிமம் வந்து நம்ம கம்பேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்துட்டு நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே கொடுக்குறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே கொடுத்துட்டு நம்ம வந்து கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்து கொடுக்குறோம். கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுக்கும்போது வந்து இது கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரேங்காக மாறிடுச்சு. ஸோ இதுக்கு பின்னாடி வரேன். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம காலேஜ் வந்து நம்ம இந்த காலேஜ் தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த காலேஜ் நேம் போட்டு கூட நம்ம சர்ச் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம என்ன கோர்ஸ் படிக்க போகிறோமோ அதை வச்சு கூட சர்ச் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட், என்ன டிஸ்ட்ரிக்ட், சென்னையா, கோயம்புத்தூரா, கடலூரா, தருமபுரியா அப்படிங்கிறத வச்சும் செலக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலேஜ் கோடை வச்சுமே செலக்ட் பண்ண முடியும். காலேஜ் கோடு நமக்கு தெரிஞ்சு அப்படின்னா வந்து காலேஜ் கோடை வச்சுமே செலக்ட் பண்ண முடியும்.
அப்படி இல்லைன்னா வந்து நம்ம ரேண்டமாக வந்து அந்த காலேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிற சர்ச் பண்ணி கூட நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்போலோ இன்ஜினியரிங் காலேஜ் அந்த மாதிரி வந்து நம்ம என்ன காலேஜ் வந்து இதில் சர்ச் பண்ணி கூட இதில் தேடி கூட நம்ம வந்து செலக்ட் பண்ணி அந்த காலேஜ் எப்படிப்பட்டதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக பார்க்க போகிறது இல்லை. நம்மளோட ரேங்குக்கு என்ன கோர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஆல் டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி ஆல் பிரான்ச்சஸ் கொடுக்குறோம். கொடுத்துட்டு நமக்கு என்ன கோர்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இதை ஃபில்டர் அவுட் பண்ணால் தான் வந்து நம்மளால ஈஸியாக பார்க்க முடியும். ஏன்னா வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு வேளை எல்லாருமே மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வந்து இருப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸில் இந்த எஸ்எஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதை வந்து செலக்ட் பண்ணாதீங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து சிஎஸ்ல என்னென்ன காலேஜஸ்லாம் அவைலபிள் இருக்குது. இன்னும் நீங்கள் டீப்பாக போயிட்டு நான் சென்னையிலாம் சேர போகிறேன் இல்லை கோயம்புத்தூர்லாம் சேர போகிறேன் அப்படிங்கும்போது நான் இப்போ வந்து சென்னை அப்படின்னு வந்து கொடுக்குறேன். சென்னைன்னு கொடுத்து நான் சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுக்கும்போது நம்ம சென்னையில் இருக்க காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் நமக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் வந்து சாரி எவ்வளோ எத்தனை ரேங்கில் இருந்தால் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போது அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த கிண்டி கேம்பஸ் தான் வந்து இருக்கிற டாப் காலேஜ்னு சொல்லுவாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில். அங்கே வந்து இந்தந்த கேட்டகரி, அதாவது ஓசி கேட்டகரிக்குனா நாற்பத்தி நாலாவது ரேங்கில் இருக்கணும், பிசி கேட்டகரிக்கு எண்பத்தி மூணாவது ரேங்கில் இருக்கணும், பிசிஎம் கேட்டகரிக்கு நானூற்றி இருபத்தொம்போதாவது கேட்டகரி நானூற்றி எண்பது ரேங்கில் இருக்கணும், எம்பிசிக்கு ஆயிரத்தி சி நூற்றி முப்பத்தெட்டாவது ரேங்கில் இருக்கணும், எஸ்சி எஸ்டிக்கு ஆயிரத்துக்கு மேலே இருக்கணும், எஸ்சிஏக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருக்கணும், எஸ்டிக்கு வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கூட இருக்கலாம் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம், இது என்ன என்ன ரேங்க், நம்ம கம்யூனல் ரேங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இது ஜென்ரல் ரேங்க். அதாவது நான் சொன்ன மாதிரியே முதல்ல இந்த ஜென்ரல் ரேங்க் இருக்குல்ல, இந்த ஜென்ரல் ரேங்கை தான் இங்கே போட்டிருக்காங்க, இந்த கம்யூனல் ரேங்கை போடலை. கம்யூனல் ரேங்க் போட்டிருந்தாங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். பட் இது எல்லாமே வந்து ஜென்ரல் ரேங்க். நீங்கள் எஸ்சியாக இருந்தாலும் சரி எம்பிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் என்ன ஜென்ரல் ரேங்க்ல இருக்கீங்களோ அதான். அதனால தான் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே எஸ்சி எஸ்டி எஸ்டி எஸ்டிஏக்கெலாம் வந்து இந்த ஐயாயிரம் பத்தாயிரம் போகுது. ஏன்னா வந்து மேக்ஸிமம் வந்து ஓகே எஸ்சிஏல ஐயாயிரம் ரேங்க்ல இருக்கவங்க தான் இந்த ஐயாயிரம் ரேங்க் இருக்க வரைக்கும் இந்த கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரேங்க் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தாலுமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத போட்டுருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி தான், இது வந்து அந்த கம்யூனல் கேட்டகரி கிடையாது. அப்படி பார்க்கும்போது அவங்க கம்யூனல் கேட்டகரியில் மேபி ஒரு ஹண்ட்ரட் பொசிஷன் உள்ள கூட வரலாம், இல்லாட்டி ஒரு ஐம்பது அறுபது பொசிஷனுக்குள்ளே கூட வரலாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ இதில் எல்லாம் பார்க்குறது எல்லாமே ஜென்ரல் கேட்டகரி தான். அதனால தான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் இன்ஜினியரிங் காஞ்சிபுரம் பன்கேரி கேம்பஸா பண்ண பண்ணக்கரை கேம்பஸ். ஸோ அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இருபத்தி ஏழாயிரத்துக்கு கிடைக்குது, ஐம்பத்தோராயிரத்துக்கு கிடைக்குது. அதாவது பிசிக்கு, பிசிஎம்முக்கு வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது, எம்பிசிக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி நா முந்நூற்றி பதினாலு. ஸோ இந்த மாதிரி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஃபில்டர் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டாவோட ஃபில்டர் அவுட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து திருச்சிக்கு பார்க்கலாம். திருச்சிக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து நான் எந்த கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊர் தான் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஆல் பிரான்ச்சஸ் ஆல் பிரான்ச்சஸ் கொடுத்துட்டு நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா வந்து திருச்சியில் இருக்கிற காலேஜ் எல்லா கோர்ஸுமே வந்துடும். அதாவது நம்ம அந்த tnea உள்ள வர எல்லா கோர்ஸுமே வந்துடும். அதில் லிஸ்ட்டு படி வரும். டாப் காலேஜஸ் பொறுத்த பொறுத்த வரைக்கும் தான் அவங்க கால்குலேட் பண்ணிருக்காங்க. அதாவது திருச்சியை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே பெஸ்ட் காலேஜ்னு பார்த்தோம்னா நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஸோ அது பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து டாப்லேயே வந்துருச்சு. அங்கே வந்து என்னென்ன கோர்ஸுக்கு என்னென்ன மாதிரி கிடைக்கலாம், சிஎஸ்க்கு எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது எல்லாமே நான் முதலே சொன்ன மாதிரி ஓவரால் ரேங்க், அதாவது ஜென்ரல் ரேங்கு, இது வந்து கம்யூனல் ரேங்க் கிடையாது. நீங்கள் ஜென்ரல் ரேங்கை பார்த்து தான் வந்து இதை வந்து சூஸ் பண்ணணும். ஜென்ரல் ரேங்கை பார்த்து தான் வந்து இதை வந்து ஒருவேளை இந்த காலேஜ் கிடைக்கலாம்னு வேணா வச்சுக்கலாம். ஏன்னா இந்த வருஷம் வந்து எப்படி மாறும்னு தெரியாது. போன வருஷம் வந்து இந்த ரேங்க் கிடைச்சிருக்கு, இந்த இந்த வருஷம் வந்து இந்த ரேங்க்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு ஓவரால் கவுன்சிலிங் வரும்போது நமக்கு என்னென்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து வந்து நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த வருஷத்துக்கு எப்படி சர்ச் பண்ணலாம், எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு வேளை ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தெரியணும், ஸ்காலர்ஷிப் அவைலபிலிட்டி பண்ண முடியுமான்னு தெரியணும். அது மேக்ஸிமம் காலேஜ் ஃபீஸஸ்லாம் வந்து ஃபிக்ஸடு தான். பட் ஹாஸ்டல் ஃபீஸஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகலாம். காலேஜ் ஒவ்வொரு ஒவ்வொரு காலேஜை பொறுத்த வரைக்குமே ஹாஸ்டல் ஃபீஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன காலேஜ் சூஸ் பண்ண போறீங்களோ, ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண போறீங்களோ அந்த காலேஜோட நம்பரை எடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. பட் பட் ப்ரைவேட் காலேஜஸ்னால் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் காலேஜஸில் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு சில டைமில் ஃபோன் கூட போகாது. ஸோ அதெல்லாம் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இதுதான் வந்து ஈஸியான வே டு ஏன்னா கிடைக்குது. அது மற்றபடி நீங்கள் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் தான் ஆகும். அதை பார்த்து நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணுறதான் என்னை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க டைம் வேஸ்ட் தான். ஏன்னா வந்து அவங்க ஒவ்வொன்று வந்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒருவேளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், நீங்கள் ஒருவேளை வந்து நல்லா ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கலாம். ஸோ இது எல்லாமே ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் வருது. போன வருஷம் இந்த ரேங்க் இங்கே கிடச்சிருக்கு, இதுதான் வந்து ஹையஸ்ட் ரேங்க். ஸோ இதை தாண்டி வந்து யாருக்கும் கிடைக்கல. அதுதான் வந்து மீனிங். செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயே இருக்கலாம், எல்லாமே எல்லாமே சேர்த்து. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை விட ஒரு நாற்பத்தி இப்போ நாற்பத்தி நாலாயிரத்து ரேங்க் வந்து இந்த கோர்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தி மூணாயிரத்து ரேங்கில் இருந்தீங்கன்னா அப்படின்னா சரி ஓகே நாற்பத்தி மூணாயிரம் ரேங்க் போன வருஷம் ஆயிரம் நாற்பத்தி நாலாயிரத்து கிடச்சிருக்கு, இந்த வருஷம் நாற்பத்தி மூணாயிரம் கிடைக்கிற சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு தானே ஒழிய போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் அப்படியே டேரெக்டாக வருமானு கேட்டால் வராது. ஏன்னா வந்து நம்ம பார்க்குற மாதிரியே மற்றவங்களும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலேஜ் ஓகே இந்த காலேஜ் இந்த கோர்ஸ் வந்து அண்டர் வேல்யூவாக இருக்குது, இந்த இந்த கோர்ஸில் யாருமே ஜாயின் பண்ணலாம், பட் இந்த கோர்ஸ் நல்ல கோர்ஸ், இந்த ரேங்க் இருந்தாலும் இந்த கோர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இருக்கவங்களுக்குலாம் போயிடும். அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குது. ஸோ அதை பொறுத்துமே இது எல்லாமே பேஸ்ட் ஆன் லக்கில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ண பாருங்க. ஸோ ஓவராலாக நான் இது சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.